வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமன்பாடில் நாலாவது கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கில் சமன்பாடு விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்லணும்? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஃபார்முலாவை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஃபார்முலா பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள். முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். இதையே வந்து நீங்கள் ரிவர்ஸ்லேயும் பார்த்துக்கணும். முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். அடுத்தது ரெண்டாவது, பொறுப்பு குறைந்தால் சொத்தும் குறையும். இதையும் நீங்கள் ரிவர்ஸில் பார்த்துக்கணும். பொறுப்பு அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். இந்த ரெண்டை மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரியும் பார்க்கணும், இதுக்கு ஆப்போசிட்டாகவும் பார்க்கணும். இதெல்லாம் எப்போதும் போல் உள்ள ஃபார்முலா தான். ஒரு பொறுப்பு குறைந்தால் மற்றொரு பொறுப்பு அதிகரிக்கும். ஒரு சொத்து அதிகரிக்கும் போது மற்றொரு சொத்து குறையும். ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். ஓகேவா? இதுதான் வந்து மெயினான இந்த சமன்பாட்டிற்கான ஃபார்முலா. இதை படிச்சிங்கனாலே போதும். சமூகத்தில் போகுமா பாருங்க. சுனில் 1,40,000 ரொக்கம் மற்றும் 60,000 மதிப்புள்ள சரக்குடன் வியாபாரத்தை தொடங்கினார். ஓகேவா? இப்போ வியாபாரம் துவங்கியது யாரு? சுனில் வியாபாரம் துவங்கியது. அப்போ ஃபஸ்ட்டு என்ன தொடங்குறார்? ரொக்கம். அப்போ ரொக்கம் எவ்வளோக்கு தொடங்குறாரு? 1,40,000. அதே மாதிரி சரக்கிருப்பு 60,000. அப்போ இவர் எவ்வளோ முதல் போட்டிருக்காரு அப்படின்னா, கவனிங்க, முதல் 2 லட்சம் போட்டிருக்காரு. இங்கே எப்படி மிஸ் ரொக்கம் போட்டால் தானே அது முதல்ல சேரும், இது என்ன சரக்கிருப்பு போட்டிருக்காங்க, இது முதல்ல சேருமா அப்படின்னா கண்டிப்பாக சேரும். ஏன்னா அவங்க கையில் நமக்கு சரக்கும் வச்சுருக்காங்க, ரொக்கமும் வச்சுருக்காங்க. அப்போ இது ரெண்டும் சேர்த்து தொழில் தொடங்குறப்ப போடுறதுனால அதுதான் முதல். இப்போ சமன்பாடு 1, 1,40,000 ரொக்கத்தில் இருக்குது, 60,000 சரக்கிருப்பில் இருக்குது, முதல்ல 2 லட்சம் இருக்குது. இது சமன்பாடு 1. அடுத்தது ஆவணால் 20,000 மதிப்புள்ள அரைகலன்களை ரொக்கத்திற்கு வாங்கினார்.
20,000 மதிப்புள்ள அரைகலன்களை ரொக்கத்திற்கு வாங்கினார். இப்போ பாருங்கள், இது என்ன சொன்னால் முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். சமன்பாடு ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா முதல் அதிகரித்தால் சொத்தும் அதிகரிக்கும். ரெண்டாவது இது வந்து ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். அப்படி என்ன சொத்து இதில் குறைய போகுது, எது அதிகரிக்க போகுது அப்படின்னா இப்போ ரொக்கங்கிற சொத்து நம்மளை விட்டு போகுது, அரைகலன்ற சொத்து நம்மக்கிட்ட வருது. அப்போ இது என்ன ஃபார்முலா? ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். அரைகலன் வாங்கினார். இப்போ அரைகலன்ற ஒரு தலைப்பை போட்டுக்கணும். இதனை புதுசாக உள்ளார வர்றது சொத்து, அதனால தான் போட்டுக்கணும். அப்போ 20,000 மதிப்புள்ள அரைகலன் உள்ளார வருது. என்ன போட்டு நம்ம வெளில போகுது? நம்மக்கிட்டேருந்து 20,000 பணம் வெளியில் போகுது. இப்போ சமன்பாடு 2, 1,40,000த்தில் 20,000 போயிடுச்சு அப்படின்னா 1,20,000. இப்போ சரக்கிருப்பில் 60,000, அரைகலன் உள்ள மதிப்பு 20,000. எப்போதும் போல் 2 லட்சம் முதல் அப்படியே இருக்குது. இப்போ இதை கூட்டி பார்த்தாலும் 2 லட்சம் வரும், இதை கூட்டி பார்த்தாலும் உங்களுக்கு 2 லட்சம் வரும். இதுதான் சமன்பாடு 2. அடுத்து ஈஎன்னா அரைகலன் மீது தேய்மானம் 800 ரூபாய். அரைகலன் மீது தேய்மானம் 800 ரூபாய். இது என்ன அப்படின்னா முதல் குறைந்தால் சொத்தும் குறையும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு நிறுவனத்தில் லாபம் ஏற்பட்டால் முதல்ல அது லாபமாக ஆட் ஆகிடும். நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா முதல்ல அந்த நஷ்டத்தோட மைனஸ் ஆகிடும். ஸோ அது இதை பாருங்க. அரைகலன் மீது தேய்மானம், அப்போ அரைகலனில் தானே நமக்கு நஷ்டம் வருது, அதனால அரைகலனில் மைனஸ் பண்ணிக்கணும். எப்பயுமே நஷ்டம் அப்படின்னா அது முதல்லையும் நஷ்டத்தை காட்டணும், முதல்லையும் அந்த நஷ்டம் வரும். அப்போ இதுலேருந்து மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா 1,99,200, இங்கே 19,200, இங்கே எப்போதும் போல் 60,000, இதில் எப்போதும் போல் 1,20,000. ஓகேவா? இது சமன்பாடு 3. அடுத்து ஈஎன்னா வங்கியில் செலுத்தியது 40,000. வங்கியில் செலுத்தியது 40,000. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வங்கிங்கிற சொத்து நமக்கு உள்ளார வருது. அதனால் வங்கியில் செலுத்தினது எவ்வளோ அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா 40,000.
இது வந்து ஒரு சொத்து குறைந்தால் மற்றொரு சொத்து அதிகரிக்கும். அப்போ எங்கேருந்து குறைஞ்சி எங்கே அதிகரிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொக்கத்தில் குறைஞ்சி வங்கியில் அதிகரிக்க போகுது. அப்போ ரொக்கத்தில் நம்ம என்ன பண்ணிக்கணும்? அந்த 40,000த்தை மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ சமன்பாடு 4ல் 1,20,000த்தில் 40,000 போயிடுச்சு அப்படின்னா 80,000, சரக்கிருப்பில் 60,000, அரைகலனில் 19,200, வங்கியில் ஒரு 40,000. இங்கே எப்போதும் போல் 1,99,200. ஓகேவா? இது சமன்பாடு 4. இப்போ ஈஎன்னா ஊனா பாருங்க. இணைய வங்கி மூலமாக மின்கட்டணம் செலுத்தியது. இணைய வங்கி மூலமாக மின்கட்டணம் செலுத்தியது. அப்போ பாருங்க, இப்போ மின்கட்டணம் இணைய வங்கி மூலமாக செலுத்திருக்கீங்க. அப்போ எப்படியா இருந்தாலும் பேங்க்லேருந்து என்ன ஆகிடுது? மைனஸ் ஆகிடும். அதனால் அதில் ஒரு 500 ரூவா நமக்கு போகுது. செலவு நஷ்டம் அப்படின்னா முதல்லேருந்து என்ன ஆகும்? நமக்கு மைனஸ் ஆகும். ஓகேவா? அப்போ சமன்பாடு 5, ரொக்கத்தில் 80,000 இருக்குது, சரக்கிருப்பில் 60,000 இருக்குது, அரைகலனில் 19,200 இருக்குது, வங்கியில் 39,500 இருக்குது. இங்கே 1,98,700 இருக்குது. ஓகேவா? இது சமன்பாடு 5. அடுத்தது ஊவண்ணா 10,000 மதிப்புள்ள சரக்குகள் 15,000க்கு ரவியிடம் விற்கப்பட்டது. 10,000 மதிப்புள்ள சரக்குகள் 15,000க்கு ரவியிடம் விற்கப்பட்டது. இது நம்ம வந்து என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். இந்த ஃபார்முலா தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். இந்த ஃபார்முலா தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். எப்படி மிஸ் அது இப்படி பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், 10,000 மதிப்புள்ள சரக்கு 15,000த்திற்கு விற்கப்பட்டது.
ஓகேவா? இப்போ 10,000 மதிப்புள்ள சரக்கு நமக்கு விற்கிறோம். அப்போ சரக்கு இருப்பில் நமக்கு எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 மைனஸ் ஆகிடும். ஏன்னா 60,000 உள்ள சரக்கு 10,000 மதிப்புள்ள சரக்கு நம்மளை விட்டு வெளில போகுது. ஆனால் அந்த விற்றதுக்கப்புறம் அவங்க நமக்கு திரும்பி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 15,000 கொடுக்குறாங்க. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 10,000 மதிப்புள்ள சரக்கு, அதாவதுனா சரக்கு 10,000த்தில் உள்ள மதிப்புள்ளது நம்மளை விட்டு வெளியில் போகுது. ஆனால் அதுக்கு பதிலாக எவ்வளோ 5,000 லாபம் வச்சு 15,000 நமக்கு என்ன வருது, உள்ளார பணம் வந்துடுது. ஸோ இப்போ சமன்பாடு போடும்போது இப்போ நீங்கள் ஒன்றே கற்றுக்கணும், ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். இரண்டு எப்பயுமே இரண்டு கணக்குகளை தான் பாதிக்கும். ஆனால் இந்த கணக்கை பொறுத்து, இந்த ஃபார்முலா பொறுத்த வரையும் ஒரு நடவடிக்கை இரண்டுக்கும் மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். எப்படி பாருங்கள், 10,000 மதிப்புள்ள சரக்கு நம்மளை விட்டு போகுது, 15,000 பணம் உள்ளார வருது. அப்போ ஈவனாக வராமல் 5,000 நமக்கு லாபமாக வருது. அப்போ இந்த லாபம் எங்கே போய் சேரும் அப்படின்னா முதல்ல போய் சேரும். எங்கே போய் சேரும்? முதல்ல போய் சேரும். ஓகேவா? அப்போ சமன்பாடு 6 இது வந்து பார்த்திங்கன்னா 95,000, இது பார்த்திங்கன்னா 50,000, இது பார்த்திங்கன்னா 19,200, இது பார்த்திங்கன்னா 39,500. இங்கே பார்த்திங்க அப்படின்னா 2,03,700. கூட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் 2,03,700 இது வந்துடும். சரி, இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரவியிடம் இருந்து திரும்பிய சரக்கின் மதிப்பு 7,500, அடக்கம் 5,000. ஓகே, இப்போ எப்படி பார்த்தீங்க, ஒரு 10,000 சரக்குள்ள மதிப்புள்ள சரக்கு நம்மளை விட்டு போய் 15,000 உள்ளார வருது. இது நம்ம நிறுவனத்துக்கு லாபம்னு நீங்கள் கூட்டிக்கிட்டீங்க. அதுவே எனக்கு பிடிக்கல இந்த சரக்கு, நீங்கள் கொடுத்த சரக்குல கொஞ்சம் டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சரக்கை நமக்கு என்ன பண்ணுறாங்க, ரிட்டர்ன் பண்ணுறாங்க. நம்ம விற்றது என்ன ஆகிடுது அப்படின்னா திரும்புது. அப்போ விற்பனை திருப்பம் திரும்பிடுச்சு நமக்கு. ஓகேவா? அப்போ அந்த விற்பனை திருப்பம் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை தான் உருவாக்கும். அப்போ ரவியிடம் இருந்து திரும்பிய சரக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ ரூபாய் சரக்கை திருப்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,500 ரூவா நம்ம இப்போ அவங்களுக்கு கொடுக்கணும். எவ்வளோ கொடுக்கணும்? 7,500 ரூவா நம்ம கொடுக்கணும். சரக்கு நமக்கு எவ்வளோக்கு உள்ளார வருது அப்படின்னா 5,000 ரூபா உள்ளார வருது. சரக்கு நமக்கு எவ்வளோ உள்ளார வருது அப்படின்னா 5,000 ரூபா உள்ள மதிப்புள்ள சரக்கு நமக்கு திரும்புது. அதோட மதிப்பு 7,500. பாருங்களேன், இப்போ பாருங்கள் சரக்கு இருப்பு பாருங்கள். சரக்கு இருப்பு நமக்கு உள்ளார வர்றது 5,000 மதிப்புள்ள சரக்கு உள்ளார வருது.
இப்போ நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7500 மதிப்புள்ள பணத்தை நம்ம அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். எப்படி நம்ம லாபம் வந்தோடனே முதல்ல ஆட் பண்ணிக்கிட்டீங்களோ அதே மாதிரி இதில் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நஷ்டம். 2500 ரூபா நமக்கு என்ன ஆகுது? நஷ்டம். அப்போ 2500 ரூபாயை நம்ம என்ன பண்ணணும்? முதல்லேருந்து மைனஸ் பண்ணிக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்த நடவடிக்கை நடக்கும்போது நமக்கு லாபம் வந்துச்சு. 10,000 மதிப்புள்ள சரக்கை விற்றோம், 15,000 கிடச்சிச்சு. அந்த 5000-த்தை கொண்டு போய் முதல்ல ஆட் பண்ணிக்கிட்டீங்க. அதுதான் ஒரு நடவடிக்கை இரண்டுக்கு மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். அந்த அஞ்சாவது ஃபார்முலா இது. அதே மாதிரி ஒரு நடவடிக்கை இரண்டுக்கு மேற்பட்ட கணக்குகளை பாதிக்கும். அதாவது திருப்பிட்டான், சரக்கு பிடிக்கலன்னு சொல்லி திருப்புறாங்க. 5000 மதிப்புள்ள சரக்கை திருப்புனாங்க, ஆனால் அதோட மதிப்பு 7500. இப்போ நமக்கு நஷ்டம் எவ்வளோ அப்படின்னா 7500லேருந்து 5000-த்தை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா 2500 ரூபா நமக்கு நஷ்டம். அதனால் அதை நம்ம முதல்லேருந்து நஷ்டத்தை கழிச்சு காட்டணும். அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குது? 87,500 இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சரக்கிருப்போட சரக்கு ஆட் ஆகிட்டு 55,000, 19,200, இங்கே 39,500, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 2,01,200. ஓகேவா? அப்போ இந்த இடத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா 2,01,200. இந்த நம்ம பொறுப்பு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா 2,01,200. ரெண்டு பக்கமும் சமமாக வர்றதுனால இதுக்கு பேர் சமன்பாடு. Thank you students. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கேளுங்க, எனக்கு உடனே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியல இல்லை ஏதாவது மாற்றணும், ஏதாவது உங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னா எனக்கு உடனே தெரியப்படுத்துங்க. Thank you students.
அம்மா.